அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நிறைய பேருக்கு பயன் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்க வீட்டில் இந்த இடத்துல பள்ளியை பார்த்தீங்கன்னா உடனே எந்தவித தயக்கமும் இல்லாம இந்த வார்த்தையை மூன்று முறை உச்சரிங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இது பல பேருக்கு இதற்கு முன்பே நிகழ்ந்திருக்கலாம். அப்ப அந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த வார்த்தைகளை நீங்க உச்சரிக்காம இருந்திருக்கலாம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்துல நீங்க அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல பள்ளியை பார்க்கும் பொழுது இந்த வார்த்தையை உச்சரிங்க. நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் பல மடங்கு முன்னேற்றம் அடையும். இந்த ஒரு இடத்துல நீங்க பள்ளியை பார்த்தீங்கன்னா இதுவரை உங்க குடும்பத்துல இல்லாத அளவு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்க உணரலாம். பணத்தடை அப்படிங்கிறது நீங்கும். பண கஷ்டம், வறுமை, கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே போயிட்டு நல்ல வந்து ஒரு செல்வ செழிப்பான லக்ஷ்மி கடாட்சமான ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. வேலைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, அவங்க எதிர்பார்த்த வேலை கை நிறைய சம்பளத்துடன் கிடைக்க போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமணம் இனிதே நடைபெற போகின்றது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு சில பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், இத்தனை விஷயமும் அந்த ஒரு இடத்துல பள்ளியை பார்த்தா நடக்குமாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமாக நடக்குங்க. பள்ளி அப்படிங்கிறது ஒரு நல்ல சக்தி, ஒரு நல்ல ஆற்றல் நம்ம வீட்டில் குடியிருக்குது அப்படின்னா தான் பள்ளி முதல்ல நம்ம வீட்டிலேயே இருக்கும். சில பேர் வீட்டிலலாம் பள்ளியே இருக்காது. அப்படின்னா அந்த வீட்டிலலாம் வந்து நல்ல சக்தி இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. நல்ல சக்தி இருந்து நாம் வந்து எப்படி நம்ம வீட்டு தெய்வத்துக்கு பூஜை செய்யறோம், புனஸ்காரம் செய்யறோம், குலதெய்வத்து கோயிலுக்கு எப்படி போறோம் வரோம், அப்படி என் அப்படி எல்லாத்தையும் வச்சுதான் அந்த வீட்டில் வந்து பள்ளி அப்படிங்கிறது நிலையாக தங்கும். சில பள்ளிகள் வந்து சத்தம் போடும், சில பள்ளிகள் சத்தம் போடாது. அப்படி எங்க வீட்டில் நிறைய பள்ளிகள் இருக்குதுங்க, ஆனா ஒண்ணு கூட சத்தமே போட மாட்டேங்குது அப்படின்னா அந்த வீட்டில் சுத்தம் இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். சுத்தம்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்த, இப்ப பெண்களுக்கு தீட்டு காலம் இருந்துச்சுன்னா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க படுத்திருந்த பாய், தலையணை, போர்வை இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். அவங்க தலை குளிக்கணும், அந்த ரூமை சுத்தம் பண்ணணும். அதை மாதிரிலாம் வந்து அவங்க வீடை வந்து மெயின்டைன் பண்ணணும். அதே போலவே வீட்டில் ஒட்டடெல்லாம் அதிகம் இல்லாமல் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக பள்ளி சத்தம் போடும். இல்லைங்க, நாங்கள் வீட்டையும் சுத்தமாக தான் வச்சிருக்கிறோம், ஆனால் பள்ளி சுத்தமாக சுத்தமாக சத்தமே போடலை அப்படிங்கிறவங்க, நம் வெளிப்புற சுத்தம் ஒன்று இருக்குது, அது அது இல்லாமல் நம்ம கண்ணுக்கு தெரியாத சில தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருந்தாலும் பள்ளி வந்து பேசாது நம்ம கிட்ட. அதாவது தெய்வத்தோட வாய் வந்து கட்டிடுவாங்க, அந்த பள்ளியை சுத்தமாக பேசவே பேசாது. அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வாரத்தில் இரண்டு நாட்கள் வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி தூபம் போடுங்க. அப்படி நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் போட வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தர்பை புல் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இருக்கிற கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகள் எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு நாள் நீங்கள் வீடை தொடச்சதுக்கப்புறம் பசுமாட்டு கோமியம் இருக்குது இல்லையா, அதை வந்து மாவிலையோ வெற்றிலையோ வைத்து உங்கள் வீடு முழுவதும் தெளிங்க. இதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகளும் போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பல்லி அப்படிங்கிறது பேச ஆரம்பிக்கும். அந்த சத்தம் போடுறது அப்படின்னா அது பேசுது, நம்ம கிட்ட ஏதோ சொல்லுது அப்படின்னு தான் அர்த்தம். அதையும் நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம், அதுக்கும் எங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடலை அப்படின்னா நீங்கள் வந்து வெளியில் சில தோஷங்கள், கண் திருஷ்டிகள் இருக்கும். அதை சரி செய்வதற்கு நீங்கள் கண் திருஷ்டிக்கான சில வழிமுறைகளை செய்யணும். அதாவது உப்பு மிளகா, வரமிளகா சுற்றி போடுறது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணுங்க. அப்படி எதுவுமே செஞ்சிட்டோங்க நாங்கள், நீங்கள் சொன்ன எல்லா முயற்சிகளையும் செய்தும் எங்களுக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறவங்க குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரதை உங்களுடைய ஒரு பழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம அவங்க ஒழுங்கான முறையில் நம்ம வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னா நிச்சயமாக அந்த குலதெய்வம் நம்முடன் வந்து பள்ளி ரூபத்திலே நம்ம வீட்டிலே இருக்கும். அதனால் நம்ம எந்தவித கவலையும் இல்லாமல் இருக்கலாம். ஸோ சத்தமே போடலை பள்ளி அப்படின்னா நீங்கள் இந்த வழிகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. பள்ளி ஒவ்வொரு திசையிலிருந்து கத்தனா ஒவ்வொரு பலன் அப்படிங்கிறது நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும். எந்த திசையிலிருந்து சத்தம் வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசானிய மூலையிலிருந்தும் குபேர மூலையிலிருந்தும் பள்ளி சத்தமிட்டால் நம்ம வீட்டுக்கு நிச்சயமாக சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் எல்லாம் இனிதே நடைபெறப் போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னதுன்னா, நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் கார்னர்லேருந்து பள்ளி சத்தம் இட்டதுன்னா நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படலாம். மற்ற இரண்டு மூலைகளிலும் விட இந்த இரண்டு மூலைகளிலும் பள்ளி சத்தமிட்டால் சூப்பரான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். சரி, இப்போ எந்த இடத்துல பள்ளியை பார்த்தா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் வந்து உங்கள் பீரோவை திறக்கும்போது, பீரோன்னு சொல்லலாம் அல்லது உங்கள் வால் அட்டாச்சு கபோர்டு தான் இப்போ நிறைய இடத்துல இருக்குது. சில பள்ளிகள் அந்த பீரோக்கு பின்னாடி டக்குன்னு போகும், இந்த சைடு போகிற மாதிரி இருக்கும், இல்லை இந்த சைடு ஓடுற மாதிரி இருக்கும். இன்னும் சில பேர் கபோர்டை திறந்து வச்சுட்டீங்க வச்சுட்டாங்கன்னா அந்த கபோர்டுக்குள்ளாரியே வந்து பள்ளி போவதை வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் பணம் நகை எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல, அதாவது பீரோவாக இருந்தால் செவுத்துக்கும் பீரோக்கும் இடைப்பட்ட அந்த இடத்துல, அல்லது உங்கள் கபோர்டுக்குள்ளாரே பணம் நகையெல்லாம் வச்சுருக்கிற இடத்துல நீ அது ஓடுச்சுன்னா, ஏதோ ஒரு நாள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே நீங்கள் அதை பார்த்த நிமிடம் நீங்கள் என்ன வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபலாபம் தனலாபம், சுபலாபம் தனலாபம், சுபலாபம் தனலாபம், இதை மூன்று முறை உச்சரிங்க.
குளிச்சாதான் உச்சரிக்கணுமா, இப்படி பண்ணால் உச்சரிக்கணுமான்லாம் கேட்காதீங்க. ஏன்னா அதை மாதிரி டக்குன்னு இப்படி போகிறத பார்க்குறதே வந்து ரொம்ப அரிதான விஷயம். அப்படி நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல நிகழ்வுகள் அன்றிலிருந்து உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ எங்கள் வீட்டில் பீரோவே இல்லைங்க, நாங்கள் வெறும் பெட்டியில் தான் அடுக்கி வச்சுருக்கிறோம், ஓப்பனான ஷெல்ஃபு தான் இருக்குது அப்படின்றவங்க உங்களுடைய பூஜை அறையில் டக்குன்னு நீங்கள் நுழையிறீங்க, லைட்டை போடுறீங்க, ஒரு வால் மட்டும் அங்கே தெரியுது, சுவாமி படங்களுக்கு பின்னாடி ஒரு வால் அப்படி இப்படி அப்படி போகிற மாதிரி தெரியுது அப்படின்னாலும் அந்த நேரத்தில் நீங்கள் சுபலாபம் தனலாபம், சுபலாபம் தனலாபம், சுபலாபம் தனலாபம் அப்படிங்கிறத மூன்று முறை உச்சரிங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஸோ மற்ற இடங்களில் பார்ப்பதை காட்டிலும் உங்கள் பூஜை அறையிலோ அல்லது உங்களுடைய பீரோவிற்கு பின்னாலோ, சில பேர்லாம் லாக்கர் வச்சுருப்பாங்க, நல்ல வெயிட்டான லாக்கர், அதற்கு பின்னாடியோ நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா அதாவது நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பித்து விட்டது அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த வார்த்தையை உச்சரிங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இப்போ இருந்த நிலைமை வந்து தலைகீழாக மாறும், நல்லது நடக்கும். எக்காரணத்தை கொண்டும் பள்ளியை துரத்துறது, அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. அது மிகப்பெரிய பாவம். வீட்டுக்கு வெளியிலையும் சில பேர் வீட்டில் பெரிய பள்ளி இருக்கும், சைஸில் ரொம்ப பெருசாக இருக்கும் ஒரு பள்ளி. சில பேர் வீட்டில் கிச்சனில் இருக்கும். அதை வந்து நம்ம ராஜபள்ளி அப்படின்னு அழைப்போம். அதெல்லாம் வந்து நம்ம வீட்டே பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது இருக்கிறது அப்படியே விட்டுடுங்க. அதை எந்த வகையிலையும் தொந்தரவு செய்யாதீங்க. பள்ளியை பார்த்தாலே உங்களுடைய வேண்டுதலை உங்கள் மனசுக்குள்ளார நினச்சிக்கோங்க. நல்லது நடக்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், அல்லது சுபலாபம் தனலாபம் இப்படின்னு ஒரு இந்த வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.